வணக்கம் மக்களே, ஆலய தரிசனம் எபிசோட்ல நம்ம இன்னைக்கு வந்திருக்க இடம் பூந்தமல்லியில இருக்கக்கூடிய நவபாஷான வடபழனி சித்தர் முருகர் கோயிலுக்கு தான். இந்த கோயில்ல வந்து நிறைய சிறப்பான விஷயங்கள் இருக்கு. இங்க வரவங்களுக்கு குழந்தை பாக்கியம், திருமண தடை, உடல் உபாதைகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே நீங்கும் அப்படின்றத பத்தி இங்க வந்து ஐயர் வந்து ரொம்ப சிறப்பா ஷேர் பண்ணிருக்காங்க. இந்த வீடியோவை நீங்க ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அது போக இங்க வந்திருக்க பொதுமக்களுடைய மனநிலை எப்படி இருக்குன்றத வந்து நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்ப இருக்கக்கூடிய ஆலயம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ நவபாஷாண ராஜமுருகன் ஆலயம், வடக்கு மலையம்பாக்கம், Chennai. இந்த ஆலயம் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா பூந்தமல்லி பக்கத்துல வடக்கு மலையம்பாக்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய கிராமத்துல இந்த நவபாஷாண முருகர் கோயிலானது அமைஞ்சிருக்கு. நம்முடைய ஆலயத்துல நவபாஷாண முருகன் அப்படின்னு சொன்னாலே எல்லாத்துக்கும் ஆச்சரியப்படக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, பழனியில தான் நவபாஷாண சிலை இருக்கு அப்படின்னு நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். அதே போல கொடைக்கானல்ல பூம்பாறை அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல குழந்தை வேலப்பர் அப்படின்னு சொல்லக்கூடிய நாமத்துல அங்க ஒரு நவபாஷாண சிலை செய்யப்பட்ட முருகர் இருக்காரு. அந்த முருகரும் பாத்தீங்கன்னா போகரால் செய்யப்பட்ட விக்கிரகம் அப்படின்னு சொல்லி நம்மெல்லாம் கேட்டிருப்போம். இப்ப மூன்றாவது இடமாக Chennai யில பாத்தீங்கன்னா பூந்தமல்லி பக்கத்துல நம்மளுடைய வடக்கு மலையம்பாக்கம் நவபாஷாண ராஜமுருகன் ஆலயம் தான். இந்த ஆலயமானது 2017ஆம் ஆண்டு கும்பாபிஷேகம் செய்யப்பட்டு இப்போ இந்த கோவிலானது சிறப்பாக நடந்துட்டு இருக்கு. இந்த சிலையா நம்முடைய முருகருடைய விக்கிரகமானது 2012 ஸ்ரீ வடபழனி சித்தர் உடைய குருநாதர் நவபாஷான வடபழனி சித்தர் பீடத்துலதான் இந்த கோவில் இருக்கிறது. நம்ம வடபழனி சித்தருடைய சீடரான ஐயா ரமேஷ்குமார் அவர்களின் மூலியமாக தான் இந்த சிலையானது பாஷாண கட்டாக செய்யப்பட்டது. இதற்கு முன்ன பாத்தீங்கன்னா குரோம்பேட்டை, Chennai குரோம்பேட்டை அஸ்தினாபுரம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இதே போல நவபாஷாண சிலை ஒண்ணு இருக்கும். ஐயா வந்து முதல்ல செய்த சிலை பாத்தீங்கன்னா அஸ்தினாபுரம் குரோம்பேட்டையில் இருக்கக்கூடிய அங்க ஒரு நவபாஷாண முருகர் தான் முதல்ல செய்தது. அந்த கோவில்ல கும்பாபிஷேகத்துக்கு அடுத்து பாத்தீங்கன்னா ஐயா அங்கிருந்து வந்துட்டு நம்மளுடைய Chennai யில பூந்தமல்லி பக்கத்துல இந்த வடக்கு மலையம்பாக்கம் கிராமத்துலதான் இந்த அடுத்து ரெண்டாவதா செய்த நவபாஷாண சிலை. இந்த சுவாமியுடைய விசேஷம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பொதுவாக நவபாஷாண சிலைகளுக்கு வேர்க்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வேர்வை எப்படி வருது அப்படின்னா பிரம்ம முகூர்த்தத்துல சுவாமி மேல படக்கூடிய ஈரப்பதமான குளிர்காத்து பாத்தீங்கன்னா அந்த பாஷாணத்துல இருக்கக்கூடிய மூலிகைகள்ல இருந்து ஒரு தாய் நீர் சுரக்கும். அதாவது தாய் நீர் இல்லைன்னா கௌபீன தீர்த்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தீர்த்தமானது பாத்தீங்கன்னா சுவாமியுடைய இந்த பாஷாணத்துல பட்டு மூலிகைகள் மூலியமாக கலந்து அந்த தீர்த்தமானது சுரந்து சுவாமி மேல வேர்வை போல தெரியும்.
நம்மளுக்கு எப்படி வேர்த்தா உடம்பு ஈரமாறுதோ அது போல சுவாமிக்கு அந்த மேல படக்கூடிய காற்றினால அந்த ஈரப்பதத்துல இருக்கக்கூடிய தண்ணி பாத்தீங்கன்னா சுவாமி மேல வேர்வையாக அங்க வீட்டிருக்கும். இந்த தீர்த்தத்தை வந்து சுவாமி மேல கொஞ்சம் அபிஷேக ஜலம் கொட்டி இந்த பிரசாதம் வேர்வை கலந்த அந்த தண்ணியை தீர்த்தமாக பிரசாதமாக கொடுத்துட்டு இருக்கோம். இந்த தீர்த்தத்தினால என்னென்ன நன்மைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பாஷாணம் அப்படின்னு சொல்லக்கூடியது பாத்தீங்கன்னா விஷத்தன்மை வாய்ந்த பொருட்கள். நம்முடைய பூமியில கிடைக்கக்கூடிய 63 பாஷாணங்கள்ல 9 பாஷாணங்களை வந்து போகர் தேர்ந்தெடுத்து 9 நவக்கிரகங்களுடைய சாராம்சத்தை ஒன்றிணைந்து கொண்டதாக 9 பாஷாணங்களை தேர்ந்தெடுத்து உயரிய பாஷாணங்கள்னு சொல்லி இந்த 9 பாஷாணத்தை சிலையாக செய்தார். இந்த பாஷாணத்து மேல பாத்தீங்கன்னா விஷத்தன்மையா இருக்கு அப்படின்றதுனால இந்த விஷத்தை நம்மளால உபயோகப்படுத்த முடியாது அப்படின்றதுனால மூலிகைகளை வைத்து இந்த பாஷாணத்துல இருக்கக்கூடிய விஷத்தை எல்லாம் மருந்தாக மாற்றினார். விஷத்தையே மருந்தாக மாற்றக்கூடிய ஒரு வல்லமையை தான் நம்முடைய போகர் சித்தர் செய்த ஒரு மிகப்பெரிய அதிசயமாக இன்னும் பேசப்பட்டு இருக்கு. இப்போ அந்த மூலிகைகள் மூலியமாக பட்டு வரக்கூடிய அந்த தீர்த்தமானது அருமருந்தாக மாறி பிரசாதமாக நம்மளுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. இந்த பாஷாணத்தை பார்த்தீங்கன்னா நேரடியா ஒரு மருந்து போல நம்ம சாப்பிட முடியாது அப்படின்ற காரணத்தினால இந்த பாஷாணத்தின் மேல படக்கூடிய பொருட்களை நம்ம பிரசாதமாக எடுத்து சாப்பிட்டோம் அப்படின்னா இது மருந்தாக மாறிடும். எப்படி நம்ம சுவாமிக்கு பால் அபிஷேகம், தேன் அபிஷேகம், பஞ்சாமிர்த அபிஷேகம் எல்லாம் பண்ணி அந்த பிரசாதத்தை நம்ம உள்ளுக்கு சாப்பிடுறோமோ அதுபோல சுவாமி மேல படக்கூடிய இந்த பிரசாத பொருட்களை எல்லாம் நம்ம இங்க மருந்தா தந்துட்டு இருக்கோம். காத்தால பாத்தீங்கன்னா சுவாமிக்கு வேர்வை தீர்த்தத்தை அபிஷேகம் செய்து வரக்கூடிய பக்தர்களுக்கெல்லாம் பிரசாதமா தந்துட்டு இருக்கோம். இந்த சாப்பிடக்கூடிய தீர்த்தம் பாத்தீங்கன்னா நம்முடைய உடம்புல இருக்கக்கூடிய ரத்த சம்பந்தப்பட்ட வியாதிகள், நம்ம உடம்புக்கு வெளியில இருக்கக்கூடிய வியாதிகளை எல்லாம் குணப்படுத்தக்கூடிய அளவு சஞ்சீவினி மூலிகைக்கு நிகரான ஒரு மருத்துவ குணங்களை கொண்டது. இந்த கோயில்ல பாத்தீங்கன்னா காத்து கூட மருந்தாக கிடைக்கிறது நம்மளுக்கு. நம்முடைய கோயிலுடைய கோபுர அமைப்பு பாத்தீங்கன்னா 9 அடுக்காலான கோபுரங்கள், ஒரே செங்குத்தான நேர் உயரமான கோபுரங்கள். இதுல பாத்தீங்கன்னா 9 அடுக்குகள் இருக்கு. ஒவ்வொரு அடுக்குலையும் பாத்தீங்கன்னா 8 துவாரங்கள் இருக்கு. அப்போ 8 9 72 துவாரங்கள் நம்முடைய கோபுரத்துல மொத்தமா இருக்கு. காற்றுடைய அழுத்தம் பாத்தீங்கன்னா நம்ம உயர போக போக காற்றுடைய அழுத்தம் அதிகமா இருக்கும். அதனால கோபுரத்துடைய உச்சியில பாத்தீங்கன்னா காற்றுடைய அழுத்தம் அதிகமா இருக்கு அப்படின்றனால அந்த 8 துவாரங்கள் வழியா எந்த திசையில காத்தடிச்சாலும் கோபுரத்து வழியா அந்த காற்றானது கோபுரத்தின் வழியா விமானத்தின் வழியா உள்ள நுழைஞ்சு சுவாமி மேல பட்டு, சுவாமி மேல பட்ட காத்து கருவறையை சுற்றி வர இருக்கக்கூடிய 5 துவாரங்கள் இருக்கு. அந்த 5 துவாரங்கள் வழியா இந்த காற்றானது இந்த கருவறையை சுத்தி உள்ளேயே சுத்தின்னு இருக்கும். அப்போ நம்ம மேல் சட்டை இல்லாம ஆண்கள் சுத்துறச்சா அவங்க உடம்புல நேரடியா படும். மூச்சு காத்து சுவாசிக்கும் பொழுது சுவாசத்தின் வழியாக உள்ள போய் மருந்தாக மாறுது. இப்போ ஆண்கள் வந்து மேல் சட்டை இல்லாம இந்த கோவிலை சுற்றுனா அவங்களுக்கு நேரடியா அந்த காற்றானது உடம்புல படுறது போல, பெண்கள் பாத்தீங்கன்னா பொதுவா நிறைய நகைகள்லாம் அணிஞ்சிருப்பாங்க. அதாவது வெள்ளியால் ஆன நகை, செப்பால் ஆன நகை, தங்கத்தால் ஆன நகைகள் போட்டிருக்கிறாங்க. அப்படின்னால இந்த பாஷாணத்து மேல பட்டு வரக்கூடிய காத்துக்கு இந்த பஞ்சலோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த உலோகங்கள் மேல ஈர்ப்புகள் அதிகமா இருக்கும். இந்த சுவாமி கிட்ட எந்த உலோகங்கள் ரொம்ப நேரம் வச்சிருந்தா கூட இந்த காத்து பட்டாலே அந்த உலோகங்கள் அந்த பொருட்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா கருத்து போன மாதிரி ஆயிடும். அதனால பெண்கள் அதிகமா நகை அணிஞ்சிருக்கனால அவங்களுக்கு இயற்கையாக அந்த நகைகள்ல அந்த காற்றானது படும் பொழுது இந்த பாஷாண காற்று பாத்தீங்கன்னா நேரடியா அவங்களுடைய உடம்புல பட்டுருது. அது போல இந்த சுவாமி மேல படக்கூடிய தீர்த்தம், காத்து, அபிஷேகம் பண்ணக்கூடிய பொருட்கள் எல்லாம் மருந்தாக இங்க இந்த கோவில்ல நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஆலயங்கள்ல முருகர் மட்டும் இல்லாம பரிவார தெய்வங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய தரைத்தளத்துல இருக்கக்கூடிய தெய்வங்கள்லாம் இருக்கு. ஆலயத்துல முருகர் பாத்தீங்கன்னா முதல் தளத்துல இருக்கு. படியேறி மேல வந்து சுவாமியை பாக்குறது போல இந்த கோவிலானது வடிவமைக்கப்பட்டிருக்கு. கீழே பார்த்தீங்கன்னா விநாயகர், அதே போல வள்ளி தெய்வானையோட உற்சவமூர்த்தியாக முருகர் கீழே இருக்கார். நவபாஷாணத்தால செய்த வராகி அம்மன் இங்க பாத்தீங்கன்னா அம்பாளுக்கு வந்து ஒவ்வொரு பஞ்சமிக்கும் விசேஷமா அபிஷேகங்கள் ஆராதனைகள் நடந்துட்டு இருக்கு. அதே போல வியாழக்கிழமை தோறும் காத்தால 5 மணிக்கு வராகி அம்மனுக்கு விசேஷ பூஜைகள் செஞ்சுட்டு இருக்கோம். அந்த பூஜையில கலந்துக்கக்கூடிய பக்தர்களுக்கு பாத்தீங்கன்னா தங்களுடைய கைகளால சுவாமிக்கு பாலாபிஷேகம் செய்யக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் பாத்தீங்கன்னா 12 to 2 வரைக்கும் குரு பூஜை அப்படின்னு சொல்லக்கூடிய பூஜையானது நடக்குது. வடபழனி சித்தருக்கு இந்த பூஜையானது நடத்திட்டு இருக்கோம். இதுல கலந்துக்கக்கூடிய பக்தர்கள் இந்த பூஜையில கலந்துட்டாங்க அப்படின்னா சித்தருக்கு நேரடியாக அதே போல அவங்க கைகளால சுவாமிக்கு பாலாபிஷேகம் செய்யக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். மூலிகை தீர்த்தம் அப்படின்னு சொல்லி சுவாமிக்கு மூலிகைகள்லாம் கலந்து துளசி வச்சு சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணி அந்த தீர்த்தம் பிரசாதமானது மதியம் 2 மணிக்கு வழங்கப்படுது. நம்முடைய ஆலயத்துல பாத்தீங்கன்னா செவ்வாய் தோறும் அதே போல வியாழன் தோறும் அன்னதானங்கள் செய்துன்னு இருக்கோம். மேற்கொண்டு பாத்தீங்கன்னா நம்முடைய ஆலயத்துல பாதரசத்தால செய்யப்பட்ட சிவலிங்கம் இருக்கார். இந்த பாதரசம் அப்படின்னு சொல்லக்கூடியது பாத்தீங்கன்னா திரவ நிலையில இருக்கக்கூடிய உலோகம். இந்த உலோகம் எப்படி திரவமா இருக்கு அப்படின்னா இந்த மெர்க்குரி அப்படின்னு நம்ம எல்லாம் சொல்லுவோம். நம்ம கையில கூட வச்சா கூட உருண்டு கீழே விழுந்துரும். அப்போ அந்த மெர்க்குரி அப்படின்னு சொல்லக்கூடிய பாதரசத்தை பார்த்தீங்கன்னா மூலிகைகளும் வெள்ளியும் கலந்து சுவாமி வந்து 300 கிலோ எடையுடைய பாதரசத்தால செய்யப்பட்ட லிங்கமாக இங்க இருக்கார். சுவாமியுடைய நாமம் பாத்தீங்கன்னா பாதரச ஸ்வரூப கைலாசநாதர் காசி விஸ்வநாதீஸ்வரர் அப்படின்னு சுவாமியுடைய நாமம். பக்கத்திலே பார்த்தீங்கன்னா விசாலாட்சி அம்மனையும் பிரதிஷ்டை பண்ணியிருக்கோம். இந்த சிவபெருமானுக்கு மேல கங்காதீஸ்வரர் அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன விக்கிரகமானது பார்த்திருப்பீங்க. இந்த சுவாமி பேர் பாத்தீங்கன்னா கங்காதீஸ்வரர் அப்படின்னு பேர். சிவபெருமான் வந்து மனித ரூபமாக புலித்தோல் அணிஞ்சு 3 நதிகள் சங்கமிக்கக்கூடிய இடத்துல கங்கை கரையோரத்துல தியான கோலத்துல இருப்பார். அந்த சுவாமிக்கு பேரு கங்காதீஸ்வரர் அப்படின்னு பேர். இந்த ஆலயத்துல கோவில் கட்டுறதுக்காக குழி தோண்டும் பொழுது இந்த சுவாமியானது பூமியிலிருந்து நம்மளுக்கு காட்சி கொடுத்தார். அதனால சிவபெருமானுடைய கருவறையில இந்த விக்கிரகத்தையும் பிரதிஷ்டை பண்ணி ஒவ்வொரு பிரதோஷங்களுக்கும் சுவாமிக்கு விசேஷ அபிஷேகங்களும் பூஜைகளானது நடந்துட்டு இருக்கு. அதை ஒட்டி பாத்தீங்கன்னா நம்முடைய ஆலயத்துல 27 சர்ப்பங்கள் கொண்டு ஒரு இடத்துல பிரதிஷ்டை பண்ணியிருக்கோம். இந்த ஒவ்வொரு சர்ப்பங்களும் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நட்சத்திரக்காராளுக்கு உண்டான சர்ப்பங்கள். ஒவ்வொரு நட்சத்திரங்களும் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ராசிக்கு உண்டான நட்சத்திரங்கள் சொல்லுவோம். நம்ம பேரு சொல்லும் போது ஒவ்வொரு நட்சத்திரங்கள் சொல்லிக்குவோம். அப்போ மேச ராசியில இருந்து ரேவதி நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அஸ்வினிலிருந்து ரேவதி வரைக்கும் கூடிய இருக்கக்கூடிய 27 நட்சத்திரங்களுக்கு 27 சர்ப்பங்கள் பிரதிஷ்டை பண்ணியிருக்கோம். இந்த ஒவ்வொரு சர்ப்பங்களும் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பக்தர்களால கைங்கரியமாக கோவிலுக்கு கொண்டு வந்து பிரதிஷ்டை செய்யப்பட்ட சர்ப்பங்கள். பக்கத்துல பாத்தீங்கன்னா அம்மச்சாரம்மன் அப்படின்னு நாகஸ்வரூபிணிய அம்மச்சாரம்மன் அப்படின்னு சொல்லக்கூடிய விக்கிரகமானது இருக்கும். இந்த சுவாமியுடைய பீடத்துல பாத்தீங்கன்னா ஸ்ரீ சக்கரம் அப்படின்னு சொல்லக்கூடிய சக்கரம் வச்சு பிரதிஷ்டை பண்ணியிருக்கா. திருமண தடைகள், கடன், வியாபார தொந்தரவு, பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் அம்மச்சாரம்மன் அப்படின்னு சொல்லக்கூடிய சுவாமியானவர் இங்க விசேஷமா பௌர்ணமி பூஜையில கலந்துட்டோம் அப்படின்னா இந்த விசேஷங்களான பூஜைகள்ல பௌர்ணமி அன்னைக்கு சுவாமிக்கு அபிஷேகங்கள் ஆராதனைகள்லாம் நடந்துட்டு இருக்கு. மேற்கொண்டு காலபைரவர் அப்படின்னு சொல்லக்கூடியவர் நம்முடைய ஆலயத்துடைய காவல் தெய்வமா கஷேத்திர பாலகர் அப்படின்னு சொல்லுவோம். பைரவரும் இங்க பிரதிஷ்டை பண்ணியிருக்கோம். இந்த வடபழனி சித்தருக்கு நடக்கக்கூடிய பூஜை விசேஷமான பூஜை இன்னொன்னு அப்படின்னு பாத்தீங்கன்னா பௌர்ணமி அன்று ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் சுவாமிக்கு விசேஷ பூஜைகள்லாம் செய்துன்னு இருக்கோம். பௌர்ணமி அன்னைக்கு சாயங்காலம் 6 மணி முதல் 9 மணி வரை அக்னி பூஜை அப்படின்னு சொல்லக்கூடிய பூஜையானது வடபழனி சித்தருக்கு நடந்துட்டு இருக்கு. மேற்கொண்டு இந்த ஆலயத்துல பாத்தீங்கன்னா திருமண தடைகள், உடம்பு சரியில்லாதவங்க, வியாதிகளால கஷ்டப்படுறவங்க நிறைய பேர் இங்க வந்து பலனடைஞ்சுட்டு இருக்காங்க. இந்த சுவாமிகிட்ட இருந்து கிடைக்கக்கூடிய மருந்து பாத்தீங்கன்னா எல்லா விதமான வியாதிகள் மட்டும் இல்லாம நம்ம மேல இருக்கக்கூடிய திருஷ்டிகள், நம்ம மேல இருக்கக்கூடிய சாப பாபங்களை எல்லாம் நீக்கக்கூடிய வல்லமையாக இங்க சுவாமி நவபாஷாண முருகராக திகழ்ந்துட்டு இருக்கார். நம்முடைய ஆலயத்தை சிறப்பாக நடத்திட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய நம்முடைய ஐயா ரமேஷ்குமார் அவர்களுக்கு குருநாதருடைய அருள் மூலியமாக இந்த ஆலயமானது இன்னும் நிறைய பக்தர்கள் வந்து இந்த ஆலயத்தின் மூலியமா பயன் பெறணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணி வணக்கம்.
வணக்கம். இந்த கோயிலுக்கு நீங்க எத்தனை தடவை வந்திருக்கீங்க? சரி, உங்களுக்கு எப்படி ஃபீலா இருக்கு? முருகர் தரிசனம் எப்படி இருந்தது? வித்தியாசமா இருந்ததா? அதை பத்தி கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கோங்க.
வணக்கம். நான் செஞ்சியிலேருந்து வந்திருக்கேன். ஃபர்ஸ்ட் டைமு இப்போ தான் வந்திருக்கேன். இவங்க வந்து தங்கச்சி. அங்கே செஞ்சியில் வந்து பழமையான சிவன் கோவில் இருக்குது. அங்கே வந்து 18 சித்தர்களுடைய சிற்பங்களும் அவங்களுடைய வரலாறும் போட்டிருக்காங்க. அதில் வந்து போகருடைய வரலாற்றை பற்றி அதை படிக்க முடியும். அவர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பழனியில வந்து இந்த மாதிரி நவபாஷாணத்தால் செய்யப்பட்ட முருகர் சிலை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் தான் செஞ்சாருன்னு போட்டிருப்பாங்க. பழனியில நம்ம போய் பார்த்துருக்கோம். அங்க எப்படி ராஜ அலங்காரத்துல தோற்றம் அளிக்கிறாரோ அதே போல இங்க வந்து பூந்தமல்லி பக்கத்துல இருக்கக்கூடிய இந்த நவபாஷான ராஜமுருகன் சிலையும் வந்து அதே தோட்டத்துல அமைஞ்சிருக்கு. ராஜ கோலத்துல அமைக்கப்பட்டிருக்கு. மிக பக்தர்கள் கூட்டம் வந்து இங்க தொடர்ந்து வந்துட்டு இருக்காங்க. முதன் முறையா இப்ப தங்கச்சி மூலமா கேள்விப்பட்டு, சரி நம்ம அங்க போக முடியாது, நிறைய பேர் எல்லாம் Chennai யில இருக்கவங்க எல்லாம் வந்து இங்க வந்து பார்க்கக்கூடிய நல்ல ஒரு வாய்ப்பா இருக்குது. இங்க பக்தர்கள் அனைவரும் வந்து பயன்படுத்தி கடவுளுடைய அருளை பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நேரத்தில் வேண்டி.
ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா. இந்த கோயிலுக்கு வந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பத்தி கொஞ்சம் சொல்லுங்க. நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வரீங்களா, எப்படி என்னன்னு?
ஆமா, இந்த கோயிலுக்கு நாங்க ஃபர்ஸ்ட் டைம் தான் வரோம். இது நாங்க கேள்விப்பட்டு தான் இந்த கோயிலை தேடி தான் வந்திருக்கோம். ரொம்ப அலைஞ்சு திரிஞ்சு வந்திருக்கோம். இந்த கோயிலுக்கு வந்தது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நோய் தீரணும், கடன் தீரணும், பசங்கெல்லாம் நல்லா இருக்கணுன்றதுக்காக வேண்டி வந்தது. எல்லாம் நல்லபடியா நடக்குன்ற நம்பிக்கையோட இந்த கோயிலுக்கு வந்திருக்கோம். எல்லாம் நல்லபடியா நடக்குன்ற நம்பிக்கையோட நாங்களும் இருக்கோம். சந்தோஷமா இருக்கு. எங்களுக்கும் வந்தது ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருக்கு. நன்றி.
வணக்கம். இந்த கோயிலுக்கு நீங்க முதல் தடவை வரீங்களா, எப்படி ஃபீல் ஆச்சு அப்படின்றத பத்தி கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கோங்க.
நல்லா இருந்தது, நல்லா இருந்தது, நல்லா இருந்தது. பார்க்கறதுக்கு ரொம்ப இதாக இருந்தது. இதுதான் நான் முதல் முறை வந்திருக்கோம். மேலும் மேலும் வரது நான் பார்ப்போம். எல்லாம் நல்லா இருந்தது.
வைப் இருந்தது முருகர் கோயில் பார்த்து.
வைப்ரேஷன்.
சண்டே இருந்தாலும் ஃப்ரீயா இருந்தது கோயில். அதனால சாமியை பார்க்க ஈஸியா இருந்தது.
ரொம்ப நன்றி.
வந்து நாங்கள் யூடியூப் மூலயமா தான் எங்களுக்கு அறிமுகம் ஆச்சு. எங்கள் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க. ஆனால் ரொம்ப நாளாக வர முடியல. நம்ம நினைச்சா கூட வர முடியாது, அவரு நினைச்சாதான் நம்ம வர முடியும் இந்த கோயிலுக்கு. நாங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக வந்து எங்கள் வெட்டிங் டேக்கு வந்தோம். இப்போ எங்கள் பொண்ணு, மரும்பிள்ளை, அப்புறம் பையன், மகளோட வந்திருக்கோம்.
ஓகே.
இந்த கோயில் வந்து எங்களுக்கு வந்து எங்க அம்மா மூலியமா தான் தெரிய வந்துச்சு. எனக்கு முருகர்னாலே எனக்கு ரொம்ப பிடிக்கும். சோ எல்லா முருகர் கோயிலும் போகணும்னு ஆசை. ஆனா ஆக்சுவலி நீ நாங்க வர ஐடியாவே இல்ல. அவங்க அந்த ஃபேமிலி தான் வர மாதிரி இருந்துச்சு. சடனா வந்து அவரு நம்மள கூப்பிட்டாரோ என்னவோ தெரியல, சடனா கிளம்பி நாங்க இந்த கோயிலுக்கு வந்து ரொம்ப அழகா இருக்காரு முருகர் இந்த கோயில்ல. ரொம்ப நல்லா திருப்தியா இருந்துச்சு.
ஓ, நீங்க ரெண்டு பேருமே வந்து இன்லாஸா, லைக் சிஸ்டர் இன்லா?
அவ என்னோட அக்கா.
ஐயோ பரவாயில்ல, இந்த காலத்துல ஒற்றுமையா வந்திருக்கீங்க. சரி சொல்லுங்க, உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது?
நான் ஒரு 3 டைம்ஸ் இங்க வரணும்னு நினைச்சிட்டு இருந்தேன் ஒரு 2 மந்த்ஸா. ஆனா இன்னைக்குதான் என்னமோ எனக்கு அருள் கிடைச்சிருக்கு போல பாக்குறதுக்கு. இவர் ரொம்ப அழகா இருக்காரு.
முருகர் எப்படிமா இருந்தாங்க? கியூட்டா இருந்தாங்களா? சொல்லு, கியூட் சொல்லு.
ஐயோ, சேர்ந்து நின்னு பாய் சொல்லிடுங்க.
பாய்.
ஓம் சரவண பவ.
இவர் வந்து நவபாஷ முருகரமா. இவர் வந்து அந்த சித்தர் வடபழனி சித்தரால அவர் கூட சேர்ந்த சித்தர் சீடன் வந்து ரமேஷ் ஐயா அவர்கள். அவர் கூட இருந்து அவர் என்னென்ன போதனைகள் சொன்னாரோ அதே பிரகாரம் அவர் இந்த கோயில் வழிபட்டதே அவர் தான். அவர் சித்தர் அவர் கனாவில் வந்து சொல்லி இந்த இதுல கோபுரம் இருக்கணும், அதுல 72 தொலைகள் வச்சு அந்த 72 தொலைகள்லையும் அந்த நவபாஷண மேல காத்து பட்டு அது நைட்டு ஃபுல்லா இருந்தா காத்து வந்து பன்னீர் மாரி இருக்கும் அவர் உடம்புல. நம்ம இவனுக்கு உடம்பு எப்படி வேக்குது அந்த மாதிரி அவருக்கு வேர்க்கும். அந்த வேர்க்கும் போது அந்த தண்ணீரை ஒரு ஜலம் தண்ணி விட்டு எடுத்து அது எல்லாருக்கும் கொடுக்கும்போது உடம்புல இருக்கிற சர்ம நோய்கள் போகும். அந்த மாதிரி போகும்போது நல்ல உடம்பு எவ்வளோ ஜனங்கள் வந்து சிங்கப்பூர் மலேசியால இருந்து வராங்க.
இங்க நம்ம இங்க இருந்து ஒரு முருகரே வந்து நம்ம அந்தமான்ல வச்சிருக்கிறோம். அந்தமான்ல ஒரு முருகர் இருக்கிறார். என்ன நடக்குது வடபழனி சித்தருக்கு அது பூஜையில அந்த தீர்த்தத்துல எடுத்துக்கிட்டா கூட உடம்புக்கு நல்லதாகும். அதுக்கப்புறம் வந்து சித்த மருத்துவம் நடக்குது. சித்த மருத்துவம் வந்து உடம்புல இருக்கிற உடம்பு நோய்களுக்கெல்லாம் சித்த மருத்துவம் தான். கல்யாணம் ஆகி 5 வருஷம் 10 வருஷம் குழந்தை இல்லாதவங்க வந்து இங்க வந்து அந்த தீர்த்தத்தை வாங்கி குடிச்சு இவர் கையால அந்த மருந்து குடிச்ச உடனே 5 வருஷம் 10 வருஷம் இவர் குழந்தை இல்லாதவங்க வந்து குழந்தையோட என் கண் எதிர்க்கே வந்து குழந்தை எத்தாந்து போட்டு காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி போயிருக்கிறாங்க எவ்வளோ பேர்.
ஓ, சரிங்க சாமி, கண்டிப்பா பாக்குற எல்லாரையும் இந்த கோயிலுக்கு வர சொல்லுங்க.
எல்லாரையும் நான் அதை தான் சொல்றேன். நம்மளுக்கு வியாபாரம் ஆகுதோ ஆகலையோ அந்த கதை வேற. நம்மளால முடிஞ்சது 10 பேருக்கு நல்லது சொல்லணும், அதை தான் எங்களுக்கு தேவை.
ரொம்ப நன்றிங்கய்யா.
வணக்கம்.